கேள்வி பார்வையாளர் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ சார் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
இன்றைய தினம் பார்த்தோம்னா ஒன்றியத்தினுடைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை கூட விட்டுருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவர்களுடைய குளத்தூர் தொகுதியில கூட பல வாக்காளர் வந்து மோசடியாக சேர்த்திருக்காங்க, போலி வாக்காளர்கள் சேர்த்திருக்காங்கன்னு ஒரு கருத்தை கூட சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா இதற்கு மத்தியிலேயே எஸ்ஐஆருக்கு எதிராக முதலமைச்சர் mk stalin அவர் கூட தமிழ்நாட்டையே திரட்டி, தமிழ்நாட்டு மக்களை திரட்டி ஒரு சம்பவம் செய்த செயல் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க?
நிர்மலா சீதாராமனுக்கு வேற வேலை கிடையாது. ஏற்கனவே வந்து இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி வந்து வெள்ளம் வந்தப்ப மழை வெள்ளம் மழை புயல் பாதிப்பு ஏற்படும் போது வந்தாங்க. களப்பணி கள ஆய்வுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்துச்சு. அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷின் வச்சிருக்கிறோம் பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டாங்க. அதுக்கு உதயநிதி என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்கலன்னு சொல்லி தூக்கி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாப்ல. கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அடிச்சு ஓட ஓட விரட்டினாப்ல. இதான் நடந்தது.
ஓகே, அன்னைக்கு அது பெரிய விவாதமா ஆயிருந்துச்சு.
பெரிய விவாதமாச்சு. இப்போ அவங்களுக்கு வேற வேலை கிடையாது. அந்த சங்கிகள், ஆர்எஸ்எஸ், பாஜக, நிர்மலா சீதாராமன் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து அவங்க உலகமே தனி. சங்கிகள் உலகம் தனி, நம்ம இருக்கிற உலகம் தனி. அவங்க உலகத்துல அதெல்லாம் வித்தியாசமா அவங்க பேசுவாங்க. ஏடிஎம் நாங்கள் வச்சிருக்கோமா, இப்போ நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த வளத்தையும் சுரண்டி ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷனு, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, இந்த மாதிரி கண்ட கண்ட வரியெல்லாம் போட்டு பல தொழில்கள் நாசமாக்கி, பல பேர் வாழ்க்கையை நாசமாக்கி, பல பேர் கொலை பண்ணிட்டாங்க, முடிச்சுட்டாங்க, பல மக்களை, பல கோடி பேர் செத்து போயிட்டாங்க.
ஓவர். ஓகே
அப்ப இந்த நாட்டில் இருக்க மக்களை இன்னைக்கு பொருளாதார ரீதியாக அடிச்சு உடச்சு நொறுக்கிட்டாங்க. அதுக்கு காரணமே நிர்மலா சீதாராமன் தான்.
ஓகே,
நிர்மலா சீதாராமன் பொருளாதார அறிவும் கிடையாது, பினான்ஸும் தெரியாது, பேங்கிங் தெரியாது, வங்கி பத்தி தெரியாது, எந்த விதமான அடிப்படை பொருளாதார அறிவு கூட நிர்மலா சீதாராமன் தெரியாது.
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஆமா, இப்ப நான் சொன்னா அதை நீங்க வந்து ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இப்ப நீங்க கேட்ட மாதிரி கேட்பீங்க.
ஓகே
அவங்க கணவர் பரக்கல பிரபாகரே சொல்றாருல, அவர் ஒரு பொருளாதார மேதை. அவங்க கணவர் அவரே சொல்றாரு, என் பொண்டாட்டிக்கு எதுவும் தெரியாதுங்க, கொண்டு போய் நிதியமைச்சர் ஆக்கிட்டாங்க, ராணுவ அமைச்சர். இதுல அதான் எனக்கு வேதனையா இருக்கு. எனக்கு சுதந்திர இந்தியால முதல் பெண் ராணுவ அமைச்சர், முதல் பெண் நிதியமைச்சர், commerce trade minister, BJP spokesperson.
ஓகே,
இன்னைக்கு அந்த அம்மா கையில தான் ஒட்டுமொத்த இந்தியாவோட finance, economy, banking sector, corporate affairs எல்லாமே இருக்கு. நமக்கு அதான் வேதனையா இருக்கு எனக்கு. என்னங்கடா அது, அந்த அம்மாவுக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஓப்பனா சொல்றேன், ஒண்ணுமே தெரியாது. நீங்க எக்கனாமிக் கான்செப்ட்ஸ், பொருளாதார கொள்கை சார்ந்த பொருளாதார அந்த தத்துவத்தை சார்ந்த விஷயங்களை கேட்டீங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஓ
அந்த அம்மா ஜீரோங்க எக்கனாமில.
ம்
அதாங்க இந்தியாவோட சாபக்கேடு. இந்த நாட்டுல வந்து அந்த அம்மா ஒரே காரணத்துக்காக தான் நிதியமைச்சரா இருக்காங்க. அவங்க பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்.
ஓ
பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த அம்மா நிதியமைச்சர், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த அம்மா இதுவரைக்கும் லோக்சபா எலெக்ஷன் நின்னது கிடையாது, எம்எல்ஏ சீட்டு நின்னது கிடையாது, எம்பி சீட் நின்னது கிடையாது, எதுலையுமே அந்த அம்மா நின்னது கிடையாது. மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி அந்த அம்மா ஜெயிச்சதே கிடையாது அந்த அம்மா வாழ்க்கையில.
சபரீஷே கூட நிறைய தடவை நின்றுருக்காங்க.
அதான் தோழர், இந்த அம்மா எதுலையுமே நின்று ஜெயிச்சது கிடையாது தோழர் அந்த அம்மா வாழ்க்கையில. இந்த அம்மா ராஜ்யசபால எம்பி ஆகி union minister finance, union minister defence, நிதியமைச்சர், ராணுவ அமைச்சர். எவ்வளவு பெரிய மோசமான கேவலம் பாருங்க நாட்டுல. நீ மக்கள் பிரதிநிதியே கிடையாது, நீ மக்கள் கிட்ட நீ எலெக்ஷன் வேலை பார்த்ததுல வந்து களத்துல நின்னதே கிடையாது, உனக்கு நிதியமைச்சர். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய சாபக்கேடு பாரு. இந்த அம்மா பாத்தீங்கன்னா வெங்காயம் நான் யூஸ் பண்றது இல்ல, வெங்காய விலை ஏறிச்சுன்னு ஏன் என்கிட்ட கேட்கிற? நாடாளுமன்றத்துல ஆணவ அகந்தை திமிர்த்தனமா பேசுறது, நாடாளுமன்றத்துல எல்லாரையும் கொச்சப்படுத்தி ஒரு மேல ஏய் வா போ அப்படின்றது. பிரஸ் மீட்லாம் வச்சா இன்டர்வியூ எடுக்கக்கூடிய அந்த நிருபர்கள், பிரஸ் பீப்புளை, மீடியா பீப்புளை கேவலமா நடத்தும் அந்த அம்மா. பாருங்க நீங்க, அம்மா நேரில் நடத்தும்.
பார்த்துருக்கேன், பார்த்து.
ஒரு மேல கையை நீட்டுறது, ஏய் அமைதியார், ஏய் போ அப்படின்னு ஒரு பயங்கரமா பேசும் அந்த அம்மா. அந்த அம்மாட்டெல்லாம் நீங்க பேசவே முடியாது, அடிச்சிடும். நீங்க கொஞ்சம் கேள்வி எக்ஸ்ட்ரா கேட்டீங்கன்னா டப்புன்னு தூக்கி அடிச்சிடும் மைக். அந்த அளவுல தான் அந்த அம்மா இருக்கு. ஒரு அப்நார்மல் பிஹேவியர் நமக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, வேதனையா இருக்கு நமக்கு. இப்ப என்னன்னா அந்த அம்மா இப்ப அடிக்கடி அந்த அம்மா வர ஆரம்பிச்சிருச்சு தமிழ்நாட்டுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாஜக, RSS, Modi, Amit Shah நான் பாராட்டுறேன்.
ஓ,
மோகன் பகவத் RSS தலைவரை நான் பாராட்டுறேன்.
ஓகே
நிர்மலா சீதாராமன் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரணும், அப்பதான் பாஜக தோத்து போகும், RSS தோத்து போகும், அதிமுக தோத்து போகும்.
ஓகே.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை, இந்த ஆளுமைகள்லாம் இருக்காங்களா? annamalai.
இல்ல தோழர், annamalai பீச புடுங்கிட்டாங்க, annamalai பல்லு புடுங்கின பாம்பாக்கிட்டாங்க. சும்மா அந்த ஜூல இருக்கும்ல பாம்பு வச்சிருப்பாங்க, அந்த இதுல ஜூல வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பாம்பாக்கிட்டாங்க.
ஓகே.
அது கண்ணாடி பெட்டிக்குள்ளேயே தெரியும் அந்த பாம்பு.
ம்.
முதல்ல annamalai வந்து களத்துல இருந்துச்சு.
ஓகே
இப்ப annamalai பல்ல புடிங்கி தூக்கி ஓரமா போட்டாங்க. செத்த பாம்பு, அதனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ஓகே.
இப்ப என்னன்னா நிர்மலா சீதாராமன் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர வர தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க. பாஜக RSS நமக்கு இவ்வளவு பெரிய எதிரியா, நம்ம குலத்தையே நாசம் பண்றவங்களா? அதுவும் இப்ப நிர்மலா சீதாராமன் அதிமுக காரன் ஃபுல்லா போய் அதிமுக கொத்தடிமை ஃபுல்லா நிர்மலா சீதாராமன் தான் போய் சந்திக்கிறான். செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமன், எடப்பாடி அமித்ஷா நிர்மலா சீதாராமன். நீங்க நான் பாருங்க நல்லா, எல்லாம் நிர்மலா சீதாராமன் தான் போய் பார்ப்பாங்க. பாஜக என்னன்னா அந்த அம்மா சிஎம் ஆகணும்னு பாக்குறாங்க தமிழ்நாட்டுல. ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த நிர்மலா சீதாராமன்.
ஜெயலலிதாக்கு அடுத்து
அந்த அம்மா தமிழர் கிடையாது, பார்ப்பன சமூகம், தமிழ் பிராமின் சொல்லிக்கும். ஆனா நம்ம தமிழ்நாட்டு அது என்னைக்கா அந்த அம்மா தமிழ்னு சொல்லியிருக்கா? தன்னை சொல்லாது, சொல்ல முடியாது. பார்ப்பன சமூகம் தமிழர் கிடையாது. அப்ப அந்த அம்மா கர்நாடகால தான் இருக்கு. அந்த அம்மா தமிழ்நாட்டிலையும் வாழ்றது கிடையாது, பெங்களூர்ல தான் வாழுது அந்த அம்மா. அப்புறம் இப்ப டெல்லியில இருக்கு. அந்த அம்மாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. பிறந்தது மதுரை, படிச்சது ஏதோ திருச்சின்றாங்க, அப்புறம் ஏதோ லண்டனுக்கு போச்சுன்றாங்க, அப்புறம் டெல்லியில வந்து படிச்சுன்றாங்க. நமக்கு அந்த அம்மா வரலாறுலாம் ரொம்ப குழப்பமா இருக்கு நமக்கு.
என்ன அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே ஒரு பேராபத்து நிர்மலா சீதாராமன். அந்த அம்மாவை தான் இப்ப முதலமைச்சரா போட பாக்குறாங்க. இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த அதிமுக கொத்தடிமை, எடப்பாடி பழனிசாமி கொத்தடிமை, செங்கோட்டையன், தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் நினைக்கிறாங்க. அதிமுக நம்மளை வந்து நம்மளை ஆட்சி அதிகாரத்துக்கு வர வச்சு பாஜக கூட்டணியில இருந்து நம்மள யாராவது ஒருத்தர் அதிமுக காரன் தமிழனை வேணா ஒருத்தர் சிஎம் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க 2026.
ஓகே.
அவங்க உங்களை சிஎம் ஆக்கிட்டு நான் குச்சியை சாப்பிட்டுட்டு இருப்பேன். உங்களை சிஎம் ஆக்க தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க பாஜக. அறிவு இருக்கா தமிழ்நாட்டுக்காரங்க உங்களுக்குலாம்? அறிவு இருக்கா உங்களுக்குலாம்? தமிழர்கள் உங்களுக்குலாம்? அவன் என்ன பிளான் பண்றான்னா, அதிமுக பயன்படுத்தி அதிமுக பூத் ஒர்க்கர் இருக்காங்க, எல்லாரையும் ஒருங்கிணைச்சு 2026 தேர்தல் ஆட்டையை போட்டு முதலமைச்சர் கேண்டிடேட் வரும்போது டக்கு நிர்மலா சீதாராமன் கூட சிஎம் ஆக்கிறாங்க. கேட்டா என்ன நம்ம சொல்லுவாங்க, ஏங்க நம்மளாம் தேசியம்ங்க, நம்மளாம் இந்தியா அகண்ட பாரதங்க.
இல்ல இருந்தாலும் இந்த வாக்கு திருட்டு தமிழ்நாட்டுல போலி வாக்காளர்ன்ற கருத்தை எப்படி பார்க்கலாம்?
அந்த அம்மா சொல்ற கருத்து தானே. அந்த அம்மா வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லாரையும் நீக்கிரு, நமக்கு ஓட்டு போடவங்க எல்லாரையும் நீக்கிரு.
ஓ.
bjp RSS நம்ம என்டிஏ கூட்டணி இருக்குல்ல, அதிமுக கொத்தடிமை கூட்டணி, யார் யாரெல்லாம் நமக்கு ஓட்டு போடலையோ எல்லாரையுமே நீக்கிரு.
ம்.
அதான் அந்த அம்மா சொல்ல வருது போலி வாக்காளர்னா. அந்த அம்மா என்ன சொல்ல வருதுன்னா, தமிழே ஃபுல்லாவே போலி வாக்காளர் தான் அந்த அம்மா பொறுத்தவரை. ஏன்னா எல்லாம் திமுகவுக்கும் அதிமுக ஓட்டு போடுறாங்க இல்ல, திராவிட கட்சிக்கு தான் ஓட்டு போடுறேன், பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ்னு ஓட்டு போடுறேன், இடதுசாரிக்கு ஓட்டு போடுறேன், விசிகாக்கு ஓட்டு போடுறேன், திமுக ஓட்டு போடுறேன், கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடுறேன் தமிழே. அப்ப தமிழே வந்து எல்லாருமே போலி தான் அந்த அம்மா பொறுத்தவரை.
ஓகே.
அந்த அம்மாவை பொறுத்தவரை பிராமண சமூகத்துக்கு ஓட்டு போடணும்,
ம்.
ஹிந்து வெறி பிடிச்சவங்க ஜாதி வெறி பிடிச்சவங்க ஓட்டு போடணும், bjp RSS ஓட்டு போட்டா அந்த அம்மா பொறுத்தவரை சிறந்த வாக்காளர். அது பெரியார் மண்ணில் பலிக்காது. இப்ப நிர்மலா சீதாராமன் பாத்தீங்கன்னா அந்த அம்மா பேசுறது எல்லாமே நாசகார பேச்சு தான், அது நல்ல பேச்சே பேசாது அந்த அம்மா. ஏன்னா அதுக்கு உட்காந்து தமிழை ஃபுல்லா முட்டு கொடுக்குறேன். அந்த வானதி சீனிவாசன், annamalai, தமிழே நீங்க ஃபுல்லா தமிழேங்க.
இல்ல இந்த மாதிரியான ஒரு மோசடியான ஒரு சம்பவம் அல்லது போலி வாக்காளர் இருந்தாருன்னா annamalai நேரம் வந்து குதிக்காமலா இருந்திருப்பாரு, சும்மாவே ஃபைல் சொல்லிடுவேன்னு சொல்லுவாரு.
தோழர், annamalai வந்து அடிமை.
ஆனா இதுக்கு அமைதியா இருக்காரு.
அடிமை எப்படி குதிக்கும்? நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க? annamalai கொத்தடிமை. அதிமுகல பாஜக இருக்கக்கூடிய தமிழை எல்லாமே கொத்தடிமை நிர்மலா சீதாராமனுக்கு.
ஓகே.
அந்த அம்மா தான் வந்து முடிவெடுக்கும். அதை செய்யக்கூடிய வேட்டை நாய்கள் இவர்கள்.
ஓ.
புரியுதா உங்களுக்கு? அவர்கள் ஏவி விட்டா வேலையை பார்ப்பாங்க, அடிமைகள். இப்ப அவங்களுக்கு என்னன்னா, நிர்மலா சீதாராமன் ஏன் அடிக்கடி அனுப்புறாங்கன்னா, இப்ப இருந்தே உளவியல செட் பண்றாங்க. தமிழ்நாடு பாஜகவுல மூத்த தலைவர் நிர்மலா சீதாராமன், அடுத்த ஜெயலலிதா, அப்படி அப்படி செட் பண்றாங்க. தமிழ் பெண், நாங்க தமிழ் பெண்ணை நாங்க மத்திய நிதியமைச்சர் ஆக்கியிருக்கோம். இந்தியாவோட டாப் 5 சென்ட்ரல் மினிஸ்டர், அதுல நிதியமைச்சர் ஒண்ணு, பிரதமருக்கு அடுத்து உள்துறை, உள்துறைக்கு அடுத்து நிதி, மூணாவது இடத்துல இருக்கு நிர்மலா சீதாராமன்.
ஓகே.
ராணுவத்துக்கு அடுத்து நிதி, நாலாவது இடம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்ப நாங்க ஒரு தமிழச்சி, தமிழச்சி கிடையாது, பார்ப்பனர் தமிழர் ஆக மாட்டாங்க.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? ஆரியன் எப்படி தமிழன் ஆவான்? அப்ப நாங்க என்ன பண்றோம்னா, அவங்க தமிழர்னு சொல்றாங்க, இவன் சொல்லிக்கிறான் பாஜக, நாங்க ஏத்துக்க மாட்டோம் தமிழர்கள் அதை. அப்ப நாங்க ஒரு தமிழ் பெண்ணை வந்து நாங்க உட்கார வச்சிருக்கோம் மத்திய நிதியமைச்சரா. அப்ப நாங்க ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது? நான் சொல்றது அதான். எங்க நம்மளாம் தேசியம், அகண்ட பாரதம், இந்தியா, இந்து ராஷ்டிரா, இந்து தேசம். என்ன நிர்மலா சீதாராமன் தமிழ் பெண் தானே, ஏன் சிஎம் ஆக்கினா என்ன அப்படின்னு வருவாங்க இவங்க. பார்த்துட்டே இருங்க நீங்க. தமிழ்நாடு பாஜக காரன் அதிமுக கொத்தடிமை ஃபுல்லா முட்டு கொடுப்பேன். ஏங்க தமிழ் பேசுறாங்க சூப்பரா, நம்ம தமிழ் பொண்ணு, பிறந்தது மதுரை, இப்ப அவங்க சிஎம் ஆனா என்னங்க ஆகட்டும். ஏன் நாங்க எல்முருகன் இருக்காருல்ல, அவரை கொண்டு போய் மத்திய பிரதேச எம்பி ஆக்கி சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கலையா? அவங்க சொல்ல புரியுதா? ஏன் வந்து குஜராத், மோடி குஜராத் தானே, வாரணாசியில ஜெயிக்க வைக்கலையா? உத்தரப்பிரதேச மக்கள் ஆதரிக்கலையா? அவர் என்ன குஜராத்தினா பார்த்தாங்க? நிர்மலா சீதாராமன் சிஎம் மாட்டுங்க. அவங்க தமிழ் பொண்ணு, தமிழ் பேசுறாங்க, அழகா தமிழ் பேசுறாங்க, சேலை கட்டுறாங்க. தமிழர்கள் சேலை தானே கட்டுவாங்க, அதான் சேலை கட்டுறாங்கல்ல. இப்ப என்ன பொட்டு வைக்கிறாங்கல்ல, பாருங்க தமிழர்கள் பொட்டு வைக்கிறாங்க, அப்படிதான் பேசுவாங்க இவங்க. அதனால வந்து இவங்களுக்கு என்ன திட்டம்னா, நிர்மலா சீதாராமன் சிஎம் ஆக்க போறாங்க. எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் முதல் ஜெயிக்க போறதில்ல, பாஜக அதிமுக கொத்தனையுமே ஜெயிக்க போறதில்ல. சப்போஸ் ஜெயிச்சா நிர்மலா சீதாராமன் இவங்க பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதான் இப்ப வந்து ட்ரையல் பாக்குறாங்க, மக்கள்கிட்ட விட்டு விட்டு ட்ரையல் பாக்குறாங்க. ஆனா மக்கள் நிர்மலா சீதாராமன் டென்ஷன் ஆயிடுறாங்க, கடும் கோபம் ஆயிடுறாங்க மக்கள். ஏன்னா ஜிஎஸ்டி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, இப்ப இந்த பேங்க்ல நீங்க வேற ஏடிஎம்ல போய் காசு எடுங்க, 27 ரூபா பிடிக்கிறானா இல்லையா?
ஆமா,
காரணமே நிர்மலா சீதாராமன் தான்.
ஏன்
அந்த மாதிரி அந்த ஐடியா கொடுத்தது. ஏங்க நீங்க ஏடிஎம் நீங்க என்னங்க உங்க பேங்க்லயே போய் எடுப்பீங்க காசு, வேற பேங்க்ல எடுக்க மாட்டீங்களா? அப்ப அந்த மாதிரி ஐடியா கொடுத்துச்சு. வேற பேங்க்குக்கு போய் ஏடிஎம் போட்டான்னா 27 ரூபா புடுறான். ஒரு நாளைக்கு 100 200 ரூபா போதுங்க மக்கள் பணம். பெட்ரோல் விலை உயர்ந்தது காரணம் நிர்மலா சீதாராமன், ஜிஎஸ்டி காரணம் நிர்மலா சீதாராமன், பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நிர்மலா சீதாராமன் தான் காரணம், டாக்ஸ் அதிகமா போட்டது நிர்மலா சீதாராமன் தான் காரணம், ஏடிஎம் 27 ரூபா பிடிக்கிறான் நிர்மலா சீதாராமன் தான் காரணம். இந்த நாட்டுல நாசகார இந்த மக்கள் பொருளாதாரத்துல வளராம இருக்கிறது காரணமே நிர்மலா சீதாராமன் தான்.
ஜிஎஸ்டியால மக்கள் கொண்டாடுறாங்க அவங்களன்னு சொல்றாங்கல்ல.
இன்னைக்கு விலை எசென்சியல் கமாடிட்டி, அடிப்படை நமக்கு தேவை இருக்கு. சீனி, சர்க்கரை, உப்பு, பருப்பு, நெய், எண்ணெய், அரிசி, உருளைக்கிழங்கு, காய்கறி விலைகள் உயர்ந்தது காரணமே நிர்மலா சீதாராமன் தான்.
பெண்கள் பயன்படுத்த நாப்கின்கே வேறுபடும்.
ஆமா தோழர், இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா தேவையானதுக்கு வரி போடாது, தேவையில்லாததுக்கெல்லாம் வரி போடும்.
ஓகே,
புரியுதா உங்களுக்கு? கண்ட கண்ட மாதிரி இதுங்க. அந்த அம்மா வந்து அதானி அம்பானிக்கு ஆட்சி நடத்துது.
அப்ப 2026 தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த மாதிரியான பேச்சு, மற்றபடிலாம் வாக்கு முறைகேடு இதெல்லாம் கிடையாது.
ஐயோ அதெல்லாம் அந்த அம்மா பொறுத்தவரை 2026 தேர்தலில் இவங்க கூட்டணி எப்படியா திருடன் ஓட்ட, அதுக்கு அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு ஒரு முதலமைச்சர் கனவு இருக்கு, தமிழ்நாடு சிஎம் நம்ம வரணும்னு ஒரு கனவு இருக்கு.
ம்,
அதான் அந்த அம்மா வந்துட்டு வந்துட்டு போகுது. சும்மா வருவாங்களா யோசிச்சு பாருங்க. அந்த அம்மாவுக்கு 1000 வேலை இருக்கு, அந்த வேலையை அந்த அம்மா ஒழுங்கா பார்க்காது. ஆனா அந்த அம்மா திரும்ப திரும்ப தமிழ்நாட்டுக்கு ஏன் வருதுன்னா, நம்ம ஜெயிச்சிட்டோம், சப்போஸ் என்டிஏ ஜெயிச்சிருச்சு அப்படின்னா நம்மளை சிஎம் ஆக்கிடுவாங்க. அப்ப நம்ம இப்ப இருந்தே போயிட்டு போயிட்டு வருவோம் தமிழ்நாட்டுன்னு அது வருது. அது கனவுலயே மக்கள் மண்ணள்ளி போட்டுருவாங்க. பாஜக RSS அந்த கொத்தடிமைகள் இருக்காங்கல்ல, சங்கிகள் கனவுலயே மக்கள் மண்ணள்ளி போட்டுருவாங்க தமிழக மக்கள். அதிமுக கொத்தடிமை எடப்பாடி பழனிசாமி அதிமுக காரங்க கனவுலையும் மக்கள் மண்ணள்ளி போட்டுருவாங்க. இவங்க எல்லாரையுமே தமிழ்நாடு மக்கள் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஊத்தி மூடி கதையை முடிச்சிருவாங்க.
ஓகே சார், நன்றி.
நன்றி.